வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி குறிப்பாக குறிப்பாக தமிழரசு கட்சியின் அக்கறை சார்ந்து ஒரு தமிழ் வரலாற்று பதிந்த அந்த தமிழ் வரலாறு பேசுகின்ற தமிழரசு கட்சி தொடர்பான செய்தி. தமிழரசு கட்சியின் வருங்காலம் எப்படி இருக்க போகுது, சென்ற காலம் எப்படி இருந்தது, நிகழ்காலம் எப்படி இருக்கிறது? ஆம், சென்ற காலம் தந்தை செல்வா அவர்களால் அந்த ஆரம்பிக்கப்பட்ட தமிழரசு கட்சி நல்லபடியாக சென்றது. பல ஆதரவாளர்கள், தொண்டர்கள் என்று பலர் போராட்ட ரீதியாகவும், பலர் தமிழ் போராட்டம், அகிம்சை வழி போராட்டம் என்று பல ரீதியாகவும் அந்த கட்சியிலே இணைந்தார்கள். பல சிறைகள் சென்று வந்தார்கள். மாவை சேனாதிபதி ராஜா ஐயா அவர்கள் கூட சிறை சென்று வந்தவர். ஆதி காலத்திலிருந்து தமிழரசு கட்சியிலே இருந்து வந்தவர் சம்பந்தன் ஐயா அவர்கள் என்று பலரை நாங்கள் குறிப்பிடலாம். அடுத்தபடியாக அப்படியே வந்து தமிழரசு கட்சி போராட்டங்கள் என்று இளைஞர்கள் ஆரம்பித்ததன் பிற்பாடு அந்த இளைஞர்களால் சற்று முடக்கப்பட்டது. இளைஞர்களுடைய எழுச்சி ஏற்பட்டதன் காரணமாக தமிழரசு கட்சியினுடைய அந்த வேகம் சற்று குறைந்தது. இருந்தாலும் கூட சம்பந்தன் ஐயா அவர்கள் மற்றும் மாவை சேனாதிராஜா ஐயா அவர்கள் மற்றும் சித்தார்த்தனுடைய அப்பா அவர்கள் தர்மலிங்கம் அவர்கள், அப்படியானவர்கள் அனைவரும் இணைந்து அந்த தமிழரசு கட்சியை சரியாக நல்ல வழியாக கொண்டு நடத்தி கொண்டு வந்தார்கள். இருந்தாலும் கூட அதன் பிற்பாடு தொடர்ந்தும் அதிக இளைஞர்கள் குழுக்கள், இயக்கங்கள் ஆரம்பித்ததன் பிற்பாடு சற்று அவர்கள் மீது இளைஞர்கள் வெறுப்புணர்வோடு அவர்களை கொன்றொழிக்கின்ற அளவிற்கு அவர்களுடைய நடவடிக்கைகள் என்று கூறுவதை விட அவர்களில் ஒரு காட்புணர்வும் அவர்களுடைய ஒரு வெறுப்பையும் மக்களிடத்தில் ஏற்படுத்துகின்ற வகையிலே இவர்கள் இளைஞர்கள் பிரச்சாரம் செய்து அந்த வகையிலே ஏற்படுத்தப்பட்டது. தொடர்ந்து போராட்டம் நடைபெற்ற காலத்திலே பல இயக்கங்கள் அழிந்தன, அழிக்கப்பட்டன. அதன் பிற்பாடு கடைசியாக இருந்த இயக்கம், இங்கே பெயரை குறிப்பிட விரும்பவில்லை, குறிப்பிட முடியாது. அந்த இயக்கம் அதன் பிற்பாடு ஒரு நிலையிலே உலகத்தின் நடப்பு கருதியும் உலகத்தின் போக்கு கருதியும் உலகம் போகின்ற போக்கிலே ஒரு சில விடயங்களை செய்ய வேண்டிய கட்டாய சூழ்நிலைக்கு உள்ளாக்கப்பட்ட பொழுது அவர்களால் நிராகரிக்கப்பட்ட, ஒதுக்கப்பட்ட, அவர்களால் எச்சரிக்கப்பட்ட ஒரு சில இயக்கங்கள் டெலோ, புளொட், இபிஆர்எல் போன்ற இயக்கங்களையும் தமிழரசு கட்சி மற்றும் தமிழர் விடுதலை கூட்டணி என்று பலரை ஒன்றிணைத்து, தமிழ் காங்கிரஸ் கட்சி அப்படி பலரை ஒன்றிணைத்து தமிழ் தேசிய கூட்டமைப்பாக உருவாக்கினார்கள். அதன் பிற்பாடு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிற்பாடு அந்த போர் மௌனித்ததன் பிற்பாடு இந்த தமிழரசு கட்சி சற்று விலகி, தமிழ் தேசிய கூட்டமைப்பை விட்டு சற்று விலகி அவர்கள் தங்களுடைய பாதையிலே செல்வதற்கு எத்தனித்தார்கள். எத்தனிப்பதற்கு புதிதாக இணைந்து கொண்ட ஸ்ரீதரன் போன்றவர்களும் ஒரு சிலர் மற்றும் சுமந்திரன் அவர்கள் போன்றவர்களும் சாணக்கியன் இப்படியானவர்களும் அதற்கு அந்த அந்த தமிழரசு கட்சி தன்னிச்சையாக இயங்குவதற்கான அறிகுறிகளை அவர்கள் காட்டிக்கொண்டார்கள். அதன் பிற்பாடு தமிழரசு கட்சி தன்னிச்சையாக தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே இருந்து பிரிவதாக ஒரு சர்ச்சை ஏற்பட்டது. அப்படி இருந்தும் சம்பந்தன் ஐயா அவர்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே தலைவராக அங்கம் வகித்துக் கொண்டிருந்தார். அதே வேளையிலே சம்பந்தன் ஐயா அவர்களின் உடல் நிலை கருதி தமிழரசு கட்சியினுடைய தலைவராக ஒருவரை நியமிக்க வேண்டும், தான் உயிரோடு இருக்க இருக்கின்ற பொழுது நியமிக்க வேண்டும் என்ற ஒரு திட்டத்தோடு அவர் நியமிப்பதற்கு ஆயத்தப்படுத்துகின்ற பொழுது அந்த தலைவர் பதவிக்கு சுமந்திரன் அவர்களும் ஸ்ரீதரன் அவர்களும் இடையே போட்டி போட்டார்கள். அவர்களுடைய கட்சியிலே இருவரும் விட்டு கொடுக்காமல் நான் தான் தலைவன், நான் தான் தலைவன் என்ற ஒரு ஒற்றுமையற்ற நிலையிலே தமிழரசு கட்சி சற்று தமிழரசு கட்சி என்ற ஓடம் சற்று துடுப்பிழந்த ஓடமாக நடுக்கடலிலே தத்தளிப்பதாக பார்க்கக்கூடியதாக இருந்தது. அந்த வகையிலே தமிழரசு கட்சியினுடைய தலைவர் பதவிக்காக போட்டியிட்டார்கள். சில வேட்பாளர்கள், அதாவது ஒரு சில வாக்குகள் வித்தியாசத்தில் ஸ்ரீதரன் அவர்கள் தலைவராக தேர்வு செய்யப்பட்டார். தேர்வு செய்ததன் பிற்பாடு சுமந்திரன் தரப்பில் அதிருப்தி ஏற்பட்டதால் அவர்கள் ஏதோ ஒரு வழியிலே இவர்களை சிக்க வைத்து ஒரு வழக்கு ஒன்றை பதிவு செய்து அந்த தமிழரசு கட்சியின் ஒற்றுமையை மேலும் குலைக்க குலைப்பதற்கு திட்டமிட்டார்கள். அதன் பிற்பாடு பாராளுமன்ற தேர்தலிலும் கூட மற்றும் ஜனாதிபதி தேர்தலிலும் கூட இவர்களுடைய ஒற்றுமை சிதறி வேறு வேறு பக்கமாக இருந்தது. தமிழரசு கட்சியினுடைய ஒற்றுமையோடு ஒரு ஒன்றாக ஒரு குடையின் கீழ் தமிழரசு கட்சியின் கீழ் சுமந்திரனும் ஸ்ரீதரன் அவர்களும் த பாராளுமன்ற தேர்தலிலே அவர்கள் இணைந்து நின்று கேட்டு, அதாவது அவர்கள் போட்டியிட்டிருந்தாலும் கூட முன்பு நடந்த தேர்தல்களைப் போல இருவரும் இருவருக்கும் சார்பில்லாதவாறு, இருவரும் இருவருக்கும் ஆதரவு செலுத்தாதவாறு அவர்களுடைய வாக்குகள் சிதறப்பட்டன. அந்த சிதறல்களுக்குள்ளே பல சுயேட்சை கட்சிகள் புகுந்து கொண்டன. அந்த வகையிலே சுய சில சுயேட்சை கட்சிகளும் அங்கே ஒரு சில சுயேட்சை கட்சிகளும் அங்கே வெற்றி பெற வாய்ப்பு ஏற்படுத்தப்பட்டது தமிழரசு கட்சியினுடைய ஒற்றுமை இனத்தால். இப்பொழுதும் கூட அந்த தமிழரசு கட்சிக்குள் பிரிவினையும் வேறுபாடுகளும் தலை தோங்கி எரிந்து கொண்டிருக்கிறது. அதாவது ஒரு பூகம்பம் வெடித்து ஒரு மலை சிதறுவது போல, ஒரு கிராமம் சிதறுவது போல சிதறி மக்களையும் அதற்குள்ளே, அதாவது ஆதரவாளர்களையும் தொண்டர்களையும் அதற்கு வாக்களித்தவர்களையும் ஏமாற்றுகின்ற விதமாக தமிழரசு கட்சியில் இரு தரப்பும், இரு தரப்பு என்று கூறுவிட மூன்று தரப்பாக பிரிந்து நின்று அடிபட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே சாணக்கியன் மற்றும் சுமந்திரன் அவர்களும் இணைந்து ஒரு பக்கத்திலே நிற்கிறார்கள், அடுத்த பக்கத்திலே ஸ்ரீதரன் அவர்கள் நிற்கிறார்கள். இரண்டு பக்கத்திற்கும் சார்பு இல்லாமல் திருகோணமலையில் இருக்கின்ற கோதாசன் ஐயா அவர்கள் மற்றும் அவரோடு இணைந்தவர் ஒரு சிலர் குறைந்தது ஒரு மூன்று பிரிவாக பிரிந்து போய் நிற்கிறார்கள். தமிழரசு கட்சி இப்பொழுது உடைந்திருக்கிறது. இன்னும் சில காலங்களில் இருவரும் மூவரும் மூன்றாக நிற்கின்ற பிரிவாக இருப்பவர்கள் ஒன்றிணைந்து அவர்கள் தமிழரசு கட்சியின் ஒரே குடையின் கீழ், ஒரே கொள்கையின் கீழ், ஒரே குரலின் கீழ் வராவிட்டால் இந்த கட்சி மூன்றாக நான்காக உடைந்து சிலர் வேறு கட்சிகளோடும், சிலர் பெரிய சிங்கள கட்சிகளோடும், சிலர் சில சுயேட்சை கட்சிகளோடும் இணைந்து செயற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்கிறது. சில வேளைகளே புதிய கட்சிகளை உருவாக்குகின்ற அளவிற்கு கூட இந்த தமிழரசு கட்சியில் இருப்பவர்கள் செல்கின்ற அபாயம் இருக்கிறது. அத்தோடு கூட நாங்கள் பார்க்கின்ற வகையிலே இப்பொழுது செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் பாராளுமன்ற தேர்தலின் பிற்பாடு அதோடு அர்ச்சுனாவுடைய அலை என்று கூட கூறலாம், அத்தோடு கூட என்பிபி கட்சியினுடைய வெற்றி என்று கூட கூறலாம். அதன் பிற்பாடு ஒரு பய பீதியுடன் அவர்கள் கஜேந்திரகுமார் குழுவோடும் இணைந்து செயற்படுவதாகவும் மறைமுகமாக இணைந்து செயற்படுவதாக காணக்கூடியதாக இருக்கிறது. அதே வேளையிலே சில ஒன்று கூடல்களில் ஸ்ரீதரனும் கஜேந்திரகுமார் அவர்களும் அருகருகே இருந்து பேசிக்கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அந்த வகையிலே அவர்கள் தமிழ் தேசியம் என்று கூவிக்கொண்டிருக்கின்ற இரு தரப்பும் ஒன்றிணைந்து மறைமுகமாக இயங்குகின்ற அந்த சாத்தியத்தை ஏற்படுத்தியது நிச்சயமாக என்பிபி கட்சியினுடைய எழுச்சியும் வெற்றியும், அத்தோடு கூட அர்ச்சுனா அவர்களுடைய வெற்றியும் தான். மற்றும் சில குற்றங்களையும் ஊழல்களையும் சில மந்தமாக இருக்கின்ற செயற்பாடுகளையும் தட்டி கேட்கின்ற ஒருவனாக தனி நபராக அர்ச்சுனா அவர்கள் இருப்பதால் அதற்கும் ஒரு பயபீதியுடன் அவர்கள் ஒன்றிணைந்து செயற்படுவதாக தோற்றமளிக்கிறது. வருகின்ற காலகட்டங்களிலே சில வேளைகளில் ஸ்ரீதரன் மற்றும் கஜேந்திரகுமார் குழுமம் ஒன்றிணைந்து செயற்படுகின்ற அளவிற்கு கூட செல்வதற்கு சாத்தியம் இருக்கிறது. அப்படி இருக்கின்ற பொழுதும் ஏற்கனவே ஸ்ரீதரன் கூட கஜேந்திரகுமார் அவர்கள் பிரிந்து செல்கின்ற பொழுது ஸ்ரீதரன் அவர்கள் கூட கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களோடு இணைந்து செல்வதற்காக திட்டமிட்டிருந்தா இருந்தார் என்பதும் எங்களுக்கு மறைமுகமாக அறியப்பட்ட நம்பிக்கையான வட்டாரங்களால் எங்களுக்கு தெரிந்த தகவலாக இருந்தது. அந்த வகையிலே கஜேந்திரகுமார் அவர்கள் ஸ்ரீதரன் அவர்கள் வருங்காலத்திலே இணைந்து செயற்படுவதற்கு வாய்ப்பிருக்கலாம். சில வேளைகளிலே சுமந்திரன் அவர்கள் த தமிழரசு கட்சியை கைப்பற்றி விட்டால் நிச்சயமாக கஜேந்திரகுமார் அவர்கள் ஸ்ரீதரன் அவர்கள் ஒன்றிணைந்து செயற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது என்பதை நாங்கள் ஊகமாகவும் தூர பார்வையிலேயும் பார்க்கின்றோம். அந்த வகையிலே நாங்கள் இங்கே பார்க்க போகின்ற விடயம், தமிழரசு கட்சி சிதைந்திருக்கிறது, உடைந்திருக்கிறது. சுமந்திரனுடைய கையிலே தமிழரசு கட்சி செல்லுமாக இருந்தால் நிச்சயமாக அது ஒரு தமிழ் வாசனை வீசாது என்பதும் எங்களுடைய கருத்தாக இருக்கிறது. இது நாங்கள் சுமந்திரனுக்கு நாங்கள் எதிர்ப்பானவர்களோ ஸ்ரீதரனுக்கு ஆதரவோ எதிர்ப்பானவர்களோ அல்ல. பொதுவாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது சுமந்திரன் அவர்கள் நிச்சயமாக அவர் ஒரு சிங்கள பரம்பரையோடு இணைந்து ஒரு சம்பந்தியாக இருக்கின்ற காரணத்தினாலும் அவர் ஒரு கிறிஸ்தவ மதம் பரப்புகின்ற சபையினுடைய பின்னணியிலே இருக்கின்றவர் என்பதாலும் அவருக்கு தமிழரசு கட்சியை தொடர்ந்து தமிழரசு கட்சியாக வைத்திருக்க வேண்டும் என்ற ஒரு கட்டாயம் இல்லை. அத்தோடு கூட நாங்கள் சாணக்கியன் எடுத்து பார்க்கின்ற பொழுது சாணக்கியன் எழுச்சியாக ஒரு சில இளைஞர் கூட்டங்களோடு பேசலாமே தவிர சாணக்கியன் இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்பாக சாணக்கியன் இருந்த கூட்டமும் இருந்த அந்த கட்சியும் நாங்கள் சற்று முன்னுக்கு கொண்டு வந்து அதனை உற்று நோக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். சாணக்கியன் கூட வருங்காலத்திலே சில வேளைகளில் சிங்கள சம்பந்தியாக மாறுவதற்கு கூட சில சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அந்த வகையிலே தமிழரசு கட்சி ஸ்ரீதரன் அல்லது குகதாசன் தலைமையிலே இணைந்து இருந்தால் நிச்சயமாக தொடர்ந்தும் தமிழரசு கட்சியாக இருக்கும். இல்லையேல் நிச்சயமாக தமிழரசு கட்சி உடைக்கப்படுகின்ற, அந்த தமிழரசு கட்சி உடைந்து ஓடாகுகின்ற, தமிழ் தேசிய கூட்டமைப்பு உடைந்திருக்கிற போற ஓடாகுகின்ற அந்த சூழலை, அந்த நிலைமையை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். தொடர்ந்தும் இணைந்திருங்கள் Lanka four ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.